Welcome back to Sothanai official channel. நாம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, பதினஞ்சு நாள் தான் நம்ம சோதனை பண்ண போறோம். அது என்னன்னா, இந்த கடலை மிட்டாயை வச்சுதான் நம்ம பதினஞ்சு நாள் நம்ம சோதனை பண்ண போறோம். வாங்க வீடியோ. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த கடலை மிட்டாய்க்குள்ள போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப சிறப்பா வச்சு முடிச்சாச்சு. நம்ம ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ண போறோம்னா, இந்த பவுல்ல இந்த கடலை மிட்டாய் உள்ள வச்சு இந்த தண்ணியை உள்ள ஊத்தி பதினஞ்சு நாள் கழிச்சு இருக்கா இல்லைன்னா நாசமா போயிட்டான்னு பார்ப்போம். வாங்க. ரெண்டாவது ஸ்டெப்ப ஜம்முன்னு வச்சு முடிச்சாச்சு. நம்ம மூணாவது ஸ்டெப் என்னன்னா, மண்ணுக்குள்ள தான் போச்சு வைக்க போறோம் கடலை மிட்டாயை. வாங்க எப்படி வைக்கணும். பார்சல் போட்டு மண்ணுக்குள்ள வச்சிருவோம். மூணாவது ஸ்டெப்ப ஜம்முன்னு மண்ணுக்குள்ள வச்சு முடிச்சாச்சு. நாலாவது ஸ்டெப்ப சும்மா துணியில கட்டி சும்மா ஒரு இடத்துல போடுறோம். அது இருக்கா இல்லையா எங்கேயா போவான்னு பார்ப்போம். நம்ம நாலாவது ஸ்டெப் என்னன்னா, இதை பார்சல் போட்டு சும்மா இதுல போட போறோம். பதினஞ்சு நாள் கழிச்சு இருக்கா இல்லைன்னா எந்த அளவுக்கு போதா அப்படின்னு பார்ப்போம். இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.